Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பாலக்கீரை கூட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பச்சை பயிர் வந்து அரை கப்பு எடுத்து தேவையான அளவு தண்ணி விட்டு வேக விடுங்க. ரொம்ப நல்லா வெந்துடக்கூடாது, ஒரு ஆஃப் பாயிலாக வேகட்டும். மஞ்சத்தூள் போட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. லிட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். ஆஃப் குக் ஆகும் ஆனால் போதும். இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இதில் வந்து தண்ணியை சேர்க்க வேண்டாம். இதில் இருக்க கொஞ்சம் தண்ணியே போதும். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி கீரி சேர்த்துக்கோங்க. பாலக்கீரை வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருங்க. இந்த கீரைக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேணாம், இதுலேருந்தே தண்ணி வரும். ரொம்ப தண்ணி சேர்த்தா சத சதன்னு ஆகிடும். அதனால நம்ம இந்த கீரைக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம்.
அதனால தண்ணி இதுக்கு சேர்க்க வேண்டாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஓப்பன் பண்ணுங்க. கீரை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப நேரமும் வேக விடக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு பத்து பல் பூண்டு வந்து உரித்து அதை கொஞ்சமாக தட்டி சேர்த்துக்கோங்க. தட்டி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் லிட் போட்டு வச்சுருங்க. பச்சை வாசனை போன பின்ன நம்ம கீரை ரெடி ஆகிடும். அப்புறம் தாளிச்சிடலாம். ஆல்ரெடி கீரை நல்லா வெந்துருச்சு. பூண்டு ஏன் நம்ம லாஸ்ட்டில் சேர்க்குறோன்னா அப்போ தான் அந்த பூண்டோட ஸ்மெல் நல்லாயிருக்கும், கீரையும் நல்லாயிருக்கும்.
பூண்டோட பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம கீரை ரெடி ஆகிடும். நல்லா கீரை வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு கீரை நல்லா வெந்து தண்ணிலாம் நல்லா சுண்டிகிட்ருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம ரைஸ் கூட தொட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். எப்பவுமே டிஃபனுக்கு வந்து சட்னி சாம்பார் செய்யறதோட கீரை எல்லாம் சேர்த்துக்கலாம். கீரை கூட்டு மாதிரி பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பாலக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை இறக்கிட்டு தாளிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து கீரைக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. கீரைக்கு வந்து எண்ணெய் அவ்வளோ தேவைப்படாது. அதனால் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் மூணு கிள்ளி அடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். வரமிளகாய் ரொம்ப கருகிடக்கூடாது. கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதை கீரையில் சேர்த்துடலாம். இந்த தாளிசமும் கீரையில் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. பாலக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.